வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஷிரந்தியை கைது செய்ய வேண்டாம் என அநுரவிடம் சொல்லுங்கள், பொய்யான தகவல் என மல்வத்து பீடம் அறிக்கை. செம்மணி தொடர்பில் நீதியான விசாரணை உறுதி, அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. கைதான ராமேஸ்வரம் மீனவர்களை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு. பற்றி எரியும் யுக்ரேனிய நகரங்கள், ரஷ்யாவின் கோர தாக்குதல்.
உள்நாட்டு செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மல்வத்து மகாநாயக்க தேரரிடம் விடுத்த கோரிக்கை தொடர்பில் உண்மைக்கு புறம்பான தகவல் பரப்பப்பட்டு வருவது தொடர்பில் மல்வத்து மகாவிகாரை அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. ஷிரந்தியை கைது செய்ய வேண்டாம் என்று அநுரவிடம் சொல்லுங்கள், மஹிந்த மல்வத்து மகாநாயக்கரிடம் கோரிக்கை என்ற தலைப்புடன் ஒரு தவறான செய்தி வெளியிடப்பட்டுள்ளதாக தொடர்புடைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அறிக்கையொன்றை வெளியிட்டு மல்வத்து மகாவிகாரையின் பிரதிபதிவாளர் மகாவில ரத்னபால தேரர் மகாநாயக்க தேரரின் அறிவுறுத்தல்களுக்கு இணங்க மேற்படி அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதற்கமைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது:
எந்த சந்திப்பும் அல்லது தொலைபேசி உரையாடலும் நடைபெறவில்லை என்றும் இது போன்ற தவறான செய்திகளை உருவாக்கி பரப்புவதன் ஊடாக தேவையற்ற பொது அமைதியின்மையை உருவாக்க முயற்சிக்கும் தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக சிறிலிய சபைய கணக்கு தொடர்பாக நடைபெற்று வரும் புதிய விசாரணைகளின் அடிப்படையில் ஷிராந்தி ராஜபக்ஷ விரைவில் கைது செய்யப்படும் சாத்தியம் காணப்படுவதாகவும், இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷ அண்மையில் மல்வத்த மகாநாயக்கரை சந்தித்து அத்தகைய நடவடிக்கையை எடுக்க வேண்டாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வலியுறுத்துமாறு கேட்டுக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் கடந்த காலத்தில் ஊழல் செய்பவர்களை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்திய நாங்கள் எப்படி ஜனாதிபதி அனுரவிடம் அப்படி சொல்ல முடியும் என மல்வத்த மகாநாயக்கர் திப்போட்டுவாவ ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரர் மஹிந்தவின் கோரிக்கையை நிராகரித்துள்ளதாக சில சிங்கள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ள நிலையிலேயே இந்த அறிக்கை வெளியாகியுள்ளது.
இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமது குடும்ப உறுப்பினர்கள் கைது செய்யப்படுவதை தடுப்பதற்கு மகாநாயக்க தேரர்களின் உதவியை நாடுவதாக அரசாங்கம் உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்புவதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கடுமையாக சாடியுள்ளார். இது தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றையிட்டு இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமது குடும்ப உறுப்பினர்கள் கைது செய்யப்படுவதை தடுப்பதற்கு மகாநாயக்க தேரர்களின் உதவியை நாடுவதாக அரசாங்கம் உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயமானது முன்னாள் ஜனாதிபதி மீதான தாக்குதல் மாத்திரமன்றி மத தலைவர்கள் மீது அரசியல் சேறு பூசும் முயற்சியாகும் எனவும் நாமல் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்தகைய நடவடிக்கைகள் மிகவும் கண்டிக்கத்தக்கவை. இந்த கூற்றுகள் முற்றிலும் தவறானவை. இந்த நிலையில் தாமும் தமது குடும்பத்தினரும் தொடர்ந்து அரசியல் ரீதியான நோக்கம் கொண்ட விசாரணைகளை அச்சமின்றி எதிர்கொண்டுள்ளதாகவும் நாமல் தெரிவித்துள்ளார். அத்துடன் விசேட சலுகைகளை பெறாமல் நாட்டின் நீதித்துறை அமைப்பின் மீது முழுமையான நம்பிக்கையை தொடர்ந்தும் கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் நீதியான விசாரணை நடத்துவோம் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
එක්සත් ජාතීන්ගේ මහ කොමසාරිස්තුමා ළඟදී මුණ ගැහුණමත් අපේ ජාතික ජන බලවේගයේ සහ ජනතා විමුක්ති නායකයා මුණ ගැහිච්ච අවස්ථාවේදී අපි ඉල්ලා සිටියා දැන් මේවයි ස්කෙලිටන්ස් අපි හොයලා අපි යවන්න ඕන ටෙන්ඩර් ක්‍රමයකට පස්සේ ලෝකේ කාබන් නිර්ණය කරන මේ රටකට. එතකොට අතිවිශාල කාලයක් යනවා. ඔබ දන්නවා මාතලේ මිනීවලේ ඇටකටු යවද්දී අපි පැහැදිලි වගකීමකින් අපිට කියන්න පුළුවන් කියලා තොරතුරු තිබෙනවා. ඒ ඇටකටු මාරු කර බවට බරපතල සැකයක් තිබෙනවා. මාතලේ මිනීවල.
மனித எலும்புக்கூடுகளை காபன் பரிசோதனைக்கு உட்படுத்துவதற்கான ஆய்வுக்கூடம் ஒன்றை வழங்குமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளோம். மனித புதைக்குழி காணாமல் ஆக்கப்பட்டோரின் பிரச்சனை எவ்வளவு ஆழமானது என்பதை நாம் அறிவோம். ஆகவே செம்மணி மனித புதைக்குழிக்கான நீதியை நீதிமன்ற செயன்முறைக்கு உட்படுத்தப்பட்டு வழங்குவோம். அரசு என்ற ரீதியில் இந்த மனித புதைக்குழி அகழ்வு பணிகளுக்கு மில்லியன் கணக்கான நிதியை ஒதுக்கியுள்ளோம் என தெரிவித்தார்.
එක්සත් ජාතික මානව හිමිකම් කොමිසමේ කොමසාරිස් ජෙනරාල්ට යෝජනා කළා හයි කමිෂනර්ටත් අපට මේ කාබන් ටෙස්ටිං පිළිබඳ ලැබ් එකක් ලංකාව ලබා දෙන්න කියලා. මොකද යුක්තිය ඉෂ්ට කරන්න ප්‍රමාද වීමත් යුක්තිය ඉටු නොවීම හා සමාන නිසා. ඒ වගේම මේවා වෙන දේවල් වලටත් ගන්න පුළුවන්. ඒ නිසා අපි සෙම්මිනි පිළිබඳව හෝ වෙන කිසිම දෙයක් ගැන අපිට නොසලකා හැරීමක් කරන්නේ. අපි හැම දෙයක් ගැනම සාධාරණ පරීක්ෂණ කරනවා. එකම දේ අර ලංකාවේ වෙලා තිබෙන්නේ එක්සත් ජාතීන්ගේ මහලේකම්තුමාලා එනකොට නැත්නම් කොමසාරිස්තුමාලා එනකොට මේක මීඩියා ෂෝ එකක් කරගන්න. මං හිතන්නේ අපි අතිවිශාල 30-40,000ක් අතුරුදහන් වෙච්ච සමාජිකයන් හිතවතුන් ඉන්න පක්ෂයක අය.
இதேவேளை செம்மணி மனித புதைக்குழியில் நேற்று மாலை வரையில் 33 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை புதைக்குழி ஒன்றில் இருந்து பை ஒன்றும் சிறு துணித்துண்டு ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரை காலமும் புதைக்குழியில் இருந்து வேறு பொருட்கள் எவையும் மீட்கப்படாத நிலையில் நேற்றைய தினம் பை ஒன்றும் துணி ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் 4ஆம் நாள் பணிகள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. நேற்றைய அகழ்வு பணிகளின் போது மேலும் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட மே மாதம் முதல் நேற்றைய தினம் வரையில் 33 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 22 எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை செய்மதி படங்கள் ஊடாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளில் எதிர்வரும் நாட்களில் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கு ஏதுவாக அப்பகுதிகள் துப்புரவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்து வரும் நாட்களில் அவ்விடத்தில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. அதேவேளை மனித புதைக்குழி காணப்படும் இடத்தில் உள்ள மண் மாதிரிகள் பரிசோதனைக்காக இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. அகழ்வு பணிகளுக்கான செலவீன ஒதுக்கீடாக 12 மில்லியன் வழங்கப்பட்ட போதிலும் அதற்கு அண்மித்த தொகையே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை நேற்றைய தினம் அகழ்வு பணிகள் மதியம் 1 மணியுடன் நிறைவு பெற்றதுடன் இன்றைய தினமும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
தலைமன்னார் கடற்பரப்பில் கைதான ராமேஸ்வரம் மீனவர்களை எதிர்வரும் 3ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் நேற்று மாலை உத்தரவிட்டுள்ளார். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்று நேற்று அதிகாலை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக மன்னார் வடக்கு கடற்பரப்பில் வைத்து ராமேஸ்வர மீனவர்கள் 8 பேரை தலைமன்னார் கடற்படையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட குறித்த மீனவர்களை கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையினரிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளை தொடர்ந்து குறித்த மீனவர்களை மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் குறித்த மீனவர்களை மன்னார் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தினர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த மீனவர்களை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் அத்திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பொதுமக்கள் எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
ரஷ்யா யுக்ரைன் மீது மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதலின் போது 500க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் அதில் யுக்ரைனின் ஒரு F-16 போர் விமானம் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. யுக்ரைன் விமானப்படையின் தகவலின்படி இந்த தாக்குதலில் 477 ட்ரோன்கள், 60 ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இது கடந்த 3 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் போரில் மிகப்பெரிய தாக்குதல் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் யுக்ரைனின் சர்கசி பகுதியில் ஒரு குழந்தை உள்பட 6 பேர் காயமடைந்துள்ளதுடன் கர்சன் பகுதியில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் லவிவ், ட்ரோஹோபிச், மிக்கோலைவ் உள்ளிட்ட நகரங்களில் வீடுகள், தொழிற்சாலைகள் மற்றும் அடிப்படை வசதிகள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதல் தொடர்பில் யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி குறிப்பிடுகையில், இரவு முழுவதும் எச்சரிக்கை ஒலிகள் சத்தமாக கேட்டது. ரஷ்யா எங்கள் மக்கள் வாழும் அனைத்து அமைப்புகளையும் குறிவைத்து தாக்கியுள்ளது. நாங்கள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் ஆதரவையும் நவீன விமான பாதுகாப்பு முறைமைகளையும் எதிர்பார்க்கிறோம் என தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் போர் நிறுத்தத்தை கொண்டுவரும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள நிலையில் வடக்கு காசாவில் உள்ள பகுதிகளை விட்டு வெளியேறுமாறு பாலஸ்தீனியர்களுக்கு இஸ்ரேல் ராணுவம் உத்தரவிட்டுள்ளது. அப்பகுதிகளில் ராணுவ நடவடிக்கைகளை அதிகரிப்பதற்கு முன்னதாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய காசா நகரம் மற்றும் ஜபாலியா முழுவதும் உள்ள சுற்றுப்புறங்களில் உள்ள மக்கள் அல்மவாசியின் கடலோர பகுதியை நோக்கி தெற்கே செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேலிய தாக்குதல்களின் விளைவாக சுமார் 86 பேர் கொல்லப்பட்டதாக ஹமாஸின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அல்மவாசியின் பாதுகாப்பு மண்டலம் என்று அழைக்கப்படும் இடத்தில் குறித்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.